Morning students. நம்ம 10ஆம் வகுப்பு கணிதத்தில் 6.3 உயரங்களும் தொலைவுகளும் பற்றி படிக்க போகிறோம். இந்த பாடப்பகுதியில் நம்ம வெவ்வேறான பொருட்களின் உயரங்களையும் தொலைவுகளையும் நேராக அளந்து பார்க்காம முக்கோணவியலை பயன்படுத்தி எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம மலையோட உயரத்தை அளக்கிறது நேராக அளக்கிறத விட முக்கோணவியலை பயன்படுத்தி என்ன செய்யலாம், ஈஸியாக அளந்துடலாம். கலங்கரை விளக்கத்துக்கும் கப்பலுக்கும் உள்ள தூரத்தையும் ஆற்றின் அகலத்தையும் இதை யூஸ் பண்ணி தான் முக்கோணவியலை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். பார்வைக்கோடு, லைன் ஆஃப் சைட். இதை பாருங்கள், படத்தை பார்த்துக்க. நம்ம ஒரு பொருளை உற்று நோக்கும்போது நமது கண்ணிலிருந்து அப்பொருளுக்கு வரையப்படும் நேர்கோடு பார்வைக்கோடு என அழைக்கிறோம். நம்மளோட கண்ணிலிருந்து அந்த பொருளுக்கு வரைகிற கோடு தான் என்னதுமா, பார்வைக்கோடு. தியோடலைட். தியோடலைட் அப்படிங்கிறது இந்த படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு கருவி. தியோடலைட் என்ற கருவி ஒரு பொருளை உற்று நோக்குபவரின் கிடைநிலை பார்வை கோட்டிற்கும் பார்வை கோட்டிற்கும் இடைப்பட்ட கோணத்தை அளவிட பயன்படுகிறது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஏற்ற கோணம், ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன். இப்போ நம்ம மேல் நோக்கி பார்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது, ஏற்ற கோணம் கிடைக்குது. ஒரு பொருள் நம் கிடைநிலை பார்வை கோட்டிற்கு மேலே இருக்கும்போது கிடைநிலை பார்வை கோட்டிற்கும் அந்த பொருள் எங்கே இருக்குது, மேலே இருக்குது. சரியா? ஒரு பொருள் நம் கிடைநிலை பார்வை கோட்டிற்கு மேலே இருக்கும்போது கிடைநிலை பார்வை கோட்டிற்கும் பார்வை கோட்டிற்கும் இடையே உள்ள கோணம் ஏற்ற கோணம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இறக்க கோணம், ஆங்கிள் ஆஃப் டிப்ரெஷன். இதில் நம்ம நம்மளோட நிலையிலேருந்து கீழ் நோக்கி என்ன செய்கிறோம் பார்க்கும்போது இறக்க கோணம் ஏற்படுது. ஒரு பொருள் நம் கிடைநிலை பார்வை கோட்டிற்கு கீழே இருக்கும்போது பார்வை கோட்டிற்கும், பார்வை கோடு தான் காட்சி கோடு, சரியாம்மா? பார்வை கோட்டிற்கும் கிடைநிலை பார்வை கோட்டிற்கும் இடையே உள்ள கோணம் இறக்க கோணம். அப்போ பார்வை கோடு தான் காட்சி கோடு. காட்சி கோடுக்கும் கிடைமட்ட கோடுக்கும் கீழே இருக்க இடைப்பட்ட கோணம் என்னது, இறக்க கோணம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கிளைனோமீட்டர். பொதுவாக ஏற்ற கோணம் மற்றும் இறக்க கோணங்களை கிளைனோமீட்டர் என்ற கருவியின் மூலமாக நம்ம என்ன செய்யலாம்? கண்டறியலாம். அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாரு, படத்தை பாரு. அந்த காட்சியை பார்க்கும்போது அவன் எதை யூஸ் பண்ணி பார்க்குறான்? கிளைனோமீட்டரை பயன்படுத்தி தான் கோணத்தை என்ன செய்கிறாங்க? அளக்குறாங்க. சரியாம்மா? எடுத்துக்காட்டு 6.18. பின்வரும் முக்கோணங்களில் கோணம் BACயை காண்க. உனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Tan 38.7 degree equal to 0.8011, tan 69.4 degree equal to 2.6604. இப்போ முதல் இதை பார்ப்போம். இதில் முதல் ஒரு செங்கோண முக்கோணம் ABC வரைவோம். செங்கோணம் B வச்சுக்க. செங்கோணம் B. உனக்கு தீட்டா வந்து கோணம் ஏ 7 தீட்டா இருக்குது. இப்போது செங்கோணத்துக்கு எதிர்பக்கம் கர்ணம். செங்கோணத்துக்கு எதிர்பக்கம் கர்ணம். ஏசி வந்து கர்ணம். தீட்டா வந்து ஏ உச்சியில் இருக்குது. உச்சி ஏல தான் நம்ம தீட்டாவை மார்க் பண்ணியிருக்கோம். தீட்டாவுக்கு அடுத்துள்ள பக்கம் வந்து பிஏ. அப்போ பிஏ வந்து என்னதுமா? அடுத்துள்ள பக்கம். தீட்டாவுக்கு எதிர்பக்கம் வந்து பிசி. பிசி வந்து எதிர்பக்கம். இப்போ நம்ம செங்கோண முக்கோணம் ஏபிசியை எடுத்துக்கலாம். Tan theta equal to எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் வந்து எவ்வளவு? 4 சென்டிமீட்டர். அடுத்துள்ள பக்கம் எவ்வளவு? 5 சென்டிமீட்டர். எனவே tan theta equal to 4/5. இப்போ தீட்டா தான் எனக்கு வேணும். அதனால் ரெண்டு பக்கமும் நான் என்ன பண்ணுறேன்? டேனால் வகுக்கிறேன். 1 பை டேனை கொண்டு பெருக்கலாம். 1 பை டேனை கொண்டு பெருக்குனா டேன் டேன் கேன்சல் ஆயிரும். லெஃப்ட் சைடு வந்து தீட்டா மட்டும் கிடைக்கும். வலது பக்கம் வந்து 1 பை டேன் 4/5னு வரும். 1 பை டேனை நான் எப்படி எழுதியிருக்கேன்? Tan inverse. Tan inverse 4/5. அப்போது 4/5 வகுத்தா உனக்கு 4 5ஆல் வகுத்தா உனக்கு என்ன கிடைக்குது?
0.8 கிடைக்குது. Therefore tan inverse 4 by 5 equal to tan inverse 0.8. உனக்கு கொடுத்துருக்காங்க கணக்கில். என்ன கொடுத்துருக்காங்க? Tan 38.7 degree equal to 0.8011. அப்போ இது எதுக்கு ஈக்குவல்? 0.8க்கு ஈக்குவல். அப்படி தான். 0.8011 equal to 0.8 அப்ராக்சிமேட்டாக ஈக்குவல். அதனால் தீட்டா ஈக்குவல் டு 38.7 டிகிரி. Your answer கிடைச்சிருக்கு. உனக்கு என்ன கிடைச்சிருக்கு? கோணம் பிஏசி ஈக்குவல் டு 38.7 டிகிரி. எது கேட்டிருக்கோ அதை தான் நம்ம தீட்டான்னு வச்சுருக்கோம். அந்த ஆன்சர் உனக்கு எப்படி கிடைச்சிருக்குது? 38.7 டிகிரி. முக்கோணம் ஏபிசியில் பாருங்க, செங்கோணம் வந்து பி, பி வந்து 90 டிகிரி. நம்மளுக்கு பிஏசி தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ வந்து தீட்டா. நான் ஏவில் எப்படி எடுத்திருக்கேம்மா? தீட்டா. சரியா? அடுத்து தீட்டாவுக்கு அடுத்துள்ள பக்கம் பிஏ 3 சென்டிமீட்டர். தீட்டாவுக்கு எதிர்பக்கம் பிசி 8 சென்டிமீட்டர். இவ்வளவும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து செங்கோண முக்கோணம் ஏபிசியில் டேன் தீட்டா பார்க்க போகிறோம். டேன் தீட்டா என்னது? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம் ஈக்குவல் டு 8 பை 3. அப்போது தீட்டா மட்டும்தான் வேணும். போன கணக்கை பார்த்த மாதிரியே தீட்டா மட்டும் வேணும்னா என்ன செய்யணும்? ஒன்று பை டேனால் பெருக்கணும். ஒன்று பை டேனால் பெருக்கும்போது லெஃப்ட் இடது பக்கம் தீட்டா மட்டும் கிடைக்கும். வலது பக்கம் உனக்கு டேன் இன்வர்ஸாக மாறிடும். ஒன் பை டேன் எப்படி மாறிடுமா? Tan inverse. அதனால் டேன் இன்வர்ஸ் 8 பை 3. சரியா? இப்போ எட்டு பை மூணை வகுத்தா உனக்கு என்ன கிடைக்குது? எட்டை மூணால் வகுத்தா 2.66. டேன் இன்வர்ஸ் 8 by 3 equal to tan inverse 2.66. உனக்கு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. Tan 69.4 degree equal to 2.6604. இப்போது 2.66 எதுக்கு உனக்கு அப்ராக்சிமேட்டாக ஈக்குவலாக இருக்குன்னா 2.6604. சரியா? எனவே தீட்டாவோட மதிப்பு என்ன? 69.4 டிகிரி. தீட்டா எது உனக்கு? பிஏசி. கோணம் பிஏசி தான் தீட்டா. தர்ஃபோர் கோணம் பிஏசி ஈக்குவல் டு 69.4 degree. Okay students.